ஸ்டார்டிங்கில் பவுல் சொல்கிறாரு, ஒரு மந்திரவாதி வரான், உன் கண்ணு போட்டண்டான்றார், உன் பணம் நாசமாக போட்டோம், திட்டுறாரு, எல்லாரையும் சபிக்கிற அளவுக்கு கோபமாக செய்கிறார். அல்லேலூயா. சாக போறாரு, ஒரு வார்த்தை சொல்றாரு, கண்ணானாகிய அலெக்சாண்டர் என்கிறவன் எனக்கு வெகு தீமை செய்தான், கர்த்தர் அவனுக்கு சரி கட்டுவாராக. சாகிற போது பனி வந்துச்சு, யாரையும் கண்டிக்கல, எவ்வளோ தீமை பண்ணாங்க என்ன, நான் கோவப்படல, கசப்பு வைக்கல, கர்த்தர் அவனை கடிந்து கொள்வாராக. ஏன்னா மகிமைக்குள்ள போறார், அந்த மறுரூபம் அவருக்கு உண்டாயிற்று. கொலை பண்றவங்க இயேசுவை அறிவிக்கிறவர்களை கிறிஸ்தவன் சொன்னாலும் வெட்டி கொள்ளு போய் கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்குறான், இயேசுவை வணங்குறவன் நான் குத்தி கொலை பண்ணணும்ட்டு அந்த கவர்மெண்ட் நிருபம் கொடுக்குது. அப்படிப்பட்ட பவுல் ஆண்டுடைய வல்லமையினால் தொடரப்படுகிறான். அல்லேலூயா. இது வரைக்கும் நியாயப்பிரமாணம் அவன் கண்ணை மூடி இருந்தது. ஆண்டவர் சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தை குறித்து வேதத்துல